Joshua வின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் Joshua வை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். இந்த வசனத்தின் பின்புலத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், தேவனாகிய கர்த்தர் Joshua வை பார்த்து சொல்கிறார், அவர்கள் கண்களுக்கு முன்பதாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்கிறார். எதற்காக தெய்வம் Joshua வை பார்த்து சொன்னார்? தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் அவர்களை வனாந்திரத்திலே நடத்தி கொண்டு வருகிறார். அவர்களுக்கு எதிராய் பல ஜாதிகள் எதிராய் வருகிறார்கள். அவர்களெல்லாம் அவர்களுக்கு முன்பதாக துரத்தி விடுகிறார் மோசேயின் மூலமாய். இந்த மோசே என்கிற பக்தன் மூலமாய் நடத்தி வருகிறார். யாத்திரையிலே பசி வருகிறது, மன்னாவை கொடுக்கிறார். தண்ணீர் தேவை என்று சொன்னார்கள், அவர்களுக்கு கற்பாறையில் இருந்த நீரூற்றை கொடுத்தார். இப்படி பல அதிசயங்கள் எல்லாம் செய்தவர்களை நடத்தி வந்தார். யாத்திரையிலே செங்கடல் வருகிறது, தெய்வம் அதை கடக்க கிருபை செய்தார் மோசேயின் மூலமாய். எல்லாவற்றையும் மோசேயின் மூலமாய் செய்தார். அதனால் இந்த ஜனங்கள் மோசேயின் மேலே பயங்கர நம்பிக்கை வைத்தார்கள். தேவனாகிய கர்த்தர் மோசேயோட கூட இருக்கிறார் என்பதை இந்த ஜனங்கள் எல்லாம் அறிந்து கொண்டார்கள். இப்பொழுதோ இந்த Jordan ஐ கடக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தமாய் பண்ணின கானான் தேசத்தை அடைய வேண்டுமானால் அவர்கள் இந்த Jordan ஐ கடந்தாக வேண்டும். இதுவரை மோசே கூட இருந்தார். ஆனால் இப்பொழுதோ மோசே இல்லை, மரித்து போனார். தேவனாகிய கர்த்தர் மோசேயோட கூட இருந்தார். மோசேயோட கூட இருந்த பல அற்புதங்களை எல்லாம் செய்தார். ஆனால் இப்பொழுதோ இந்த Jordan ஐ கடப்பதற்கு மோசே இல்லை. ஆனால் இந்த Joshua மூலமாய் அதை செய்ய வேண்டும். ஆனால் Joshua மூலமாக அதை செய்வதற்கு தேவனாகிய கர்த்தர் Joshua வோட கூட இருக்கிறாரா அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஏனென்றால் இந்த Jordan ஐ கடப்பது என்பது ஒரு சாதாரணமான காரியம் இல்லை. எதனால் அப்படி சொல்கிறேன் என்றால், இந்த அந்த அவர்கள் கடக்க பிரயாசப்பட்ட அந்த நேரம் ஒரு அறுப்பு காலமாக இருந்தது. அந்த காலங்களிலே Jordan இல் தண்ணீர் பிரவாகித்து ஓடும். ஹெர்மோன் மலையிலிருந்து தண்ணீர் பிரவாகித்து ஓடும். அதை கடப்பது என்பது சாதாரண காரியம் இல்லை. அந்த தண்ணீர் மிகுதியினால் அதன் Jordan நதி விரிவடைந்து அது பயங்கரமாக இருக்கும். அங்க ஆழமும் வீதியும் நல்ல நீளம் கூடுதல் உள்ள ஒரு நதியாக இருந்துச்சு. சோ இதை கடக்குங்கிறது ரொம்ப கடினமான காரியம். எதனால் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த காலத்துல இருக்கிறது போல அந்த காலங்களில் போட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்போ ஆறாயிரத்திற்கு அதிகமான ஜனங்கள் இருக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள், முதியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் ஒருவனுக்கும் ஒரு சிறு பிள்ளைக்கும் ஒரு சேதமும் வராமல் இவர்கள் கடக்க வேண்டும் என்பது சாதாரண காரியம் அல்ல, ரொம்ப ஒரு சேலஞ்சான ஒரு காரியம். இதை தேவனாகிய கர்த்தர் மோசேயின் மன்னிக்க வேண்டும், ஒரு Joshua மூலமாக இதை நடப்பிக்க வேண்டும். அப்போ ஆனா அந்த மோசேயின் மூலமாக தெய்வம் இதை செய்வதற்கு Joshua வோடு கூட, இந்த Joshua வோ Joshua மூலமாக இதை செய்வதற்கு தேவனாகிய கர்த்தர் இந்த Joshua வோடு கூட இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருந்துச்சு. தேவனாகிய கர்த்தர் இந்த Joshua வை பார்த்து சொன்னார், இந்த அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் எல்லாரும் நான் மோசேயோட கூட இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிற என்பதை இந்த ஜனங்கள் எல்லாம் அறியும்படிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பதாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கலாம், உங்களை பார்த்து சொல்கிறேன், தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஒருவேளை எல்லாரும் உங்களை ஒரு ஏளனமாய் கருதலாம். நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே, இல்ல குடும்பங்களிலே, இல்லை பல இடங்களிலே நீங்கள் ஒரு இகழ்வாய் கருதப்பட்டிருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறேன், தேவனாகிய கர்த்தர் யாரெல்லாம் உங்களை இகழ்வாய் பேசினார்களோ, யாரெல்லாம் இகழ்ந்தார்களோ, தாழ்வாய் கருதினார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். உங்கள் மூலமாய் அவர்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாய் அவர்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் மூலமாய் அவர்களை கட்டுவார். எதனால்? தெய்வம் Joshua வோட கூட இருந்தார், தெய்வம் மோசேயோட கூட இருந்தார். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே தெய்வம் அவர்கள் கண்களுக்கு முன்பாய் மேன்மைப்படுத்துவார். உங்கள் குடும்பங்களை உங்கள் குடும்பங்களை உங்கள் தலைமுறையை தெய்வம் மேன்மைப்படுத்துவார். உங்கள் பிள்ளைகளை தெய்வம் மேன்மைப்படுத்துவார். எதனால்? தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியினாலே எந்த கண்ணெல்லாம் உங்களை யாரெல்லாம் ஒரு ஒரு உதாசீனமாய் கருதினார்களோ அவர்கள் முன்பா முன்பதாக தெய்வம் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். உங்கள் பேரை மேன்மைப்படுத்துவார். உங்கள் உங்கள் குடும்பத்தின் பேரை மேன்மைப்படுத்துவார். உங்களை உயர்த்துவார். உயர்த்தி நல்ல ஒரு மேன்மையான ஸ்தலத்திலே உங்களை வைப்பார். நீங்கள் இந்த அதிகாரத்தின் கடைசி வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், அந்த நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது.
அந்நாளிலே கர்த்தர் Joshua வை சகல இஸ்ரவேலர்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் Joshua வுக்கு பயந்திருந்தார்கள். கர்த்தர் என்ன சொன்னாரோ, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னாரோ சொன்னார் அல்லவோ, அதை போல அவர்கள் கண்களுக்கு முன்பதாக தெய்வம் மேன்மைப்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்கிறது, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் மேன்மைப்படுத்துவார், நீங்கள் அற்புதங்களை காண்பீர்கள். மேன்மைப்படுத்தினார் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது கர்த்தருடைய வாக்குத்தத்தம் மாறாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.